வணக்கம். அந்த காலகட்டம் நடிகர் மோகன் வளர்ச்சியில் உச்சபட்ச ஒரு காலகட்டம். அந்த நேரத்தில் விஜயகாந்துக்கு மோகன் மீது எந்த ஒரு பொறாமையும் ஏற்படவில்லை. அடுத்தடுத்து 100வது நாள் மற்றும் வேங்கையின் மைந்தன் ஆகிய படங்களில் மோகனோடு இணைந்து நடித்தார் விஜயகாந்த். அவை சென்னையில் 100 நாட்களை தாண்டி ஓடின. முன்னாள் முதலமைச்சர் மு. கருணாநிதி கைகளால் முதன் முதலாக விழா கேடயம் பெற்றார் விஜயகாந்த். அதுவரையில் கம்யூனிஸ்ட் அனுதாபியாக இருந்தவர் விஜயகாந்த். அவர் மீது திமுகவின் கவனம் விழுந்தது. ராமநாராயணன் இயக்கத்தில் நடிகர்கள் சந்திரசேகர், ராதாரவி, தியாகு, எஸ். எஸ். சந்திரன் போன்ற திமுகவினரோடு விஜயகாந்த் தினமும் பணியாற்றியதால் நேர்ந்த விளைவுதான் அந்த விளைவு. பல வெற்றி படங்களை தந்த பட நிறுவனமான தேவர் பிலிம்ஸிலிருந்து விஜயகாந்துக்கு கடிதம் வந்தது. படத்தின் பெயர் நல்ல நாள். மலையூர் மம்பட்டியான் படத்தின் வெற்றிக்கு பிறகு அதன் ஹீரோ தியாகராஜன் மிகவும் பிரபலமானார். விஜயகாந்த், தியாகராஜன் இருவரும் இணைந்து பங்கேற்ற ஒரே படம் நல்ல நாள். தங்கையின் கணவனை கொல்ல காத்திருக்கும் அண்ணனின் கதை. அண்ணன் விஜயகாந்த், தங்கை நளினி படம் வசூலில் சாதனை படைத்தது. 5 ஆண்டுகளுக்கு பின் இளையராஜா இசையமைத்த விஜயகாந்தின் படம் 100வது நாள். 3 பாடல்களை தாண்டியும் பின்னணி இசை ரசிகர்களின் இதயத்தை வேகமாக துடிக்கச் செய்தது. இந்த சஸ்பென்ஸ் த்ரில்லர் படம் மூலமாக டைரக்டர் மணிவண்ணன், விஜயகாந்த் இருவரும் முதன் முதலில் இணைந்தனர். படத்தில் கதாநாயகனாக நடிக்காவிட்டாலும் டாக்டர் வேடத்தில் நளினியின் அண்ணனாக வெகு இயல்பாக நடித்திருந்தார். 100வது நாள் படத்தில் விஜயகாந்த், மோகன் இருவர் தவிர மொட்டைத்தலை கொலைகாரனாக மக்களை கதிகலங்க வைத்தவர் சத்யராஜ். அவருக்கு மிகப்பெரிய திருப்புமுனை ஏற்படுத்திய படம் 100வது நாள். சத்யராஜின் நடிப்பை மனம் விட்டு பாராட்டினார் விஜயகாந்த். சாமந்தி பூ படத்தில் நடித்த சமயத்திலிருந்தே சத்யராஜோடு விஜயகாந்துக்கு நெருக்கமான நட்பு ஏற்பட்டது. வெள்ளைப்புறா ஒன்று, நல்ல நாள் மற்றும் நாளை உனது நாள் போன்ற விஜயகாந்த் படங்கள் இளையராஜாவின் கைவண்ணத்தில் உருவானவை. இருந்தும் மோகன் நடித்த படப்பாடல்கள் போல சூப்பர் டூப்பர் ஹிட்டாகவில்லை அந்த பாடல்கள். தமிழகமெங்கும் விஜயகாந்த் நடித்து ஒரு படமாக மிகச்சிறந்த தேவகானங்களோடு பிரமாதமாக ஓடி வெள்ளி விழா காண வேண்டும், அதற்கு இளையராஜாவின் இசை அவசியம் தேவை என்பது அவரது ரசிகர்களின் ஏக்கமாக இருந்தது. அதை பூர்த்தி செய்ய வந்ததுதான் வைதேகி காத்திருந்தாள் திரைப்படம். சத்யா மூவிஸில் கமல் நடித்த முதல் படம் காக்கிச்சட்டை. காக்கிச்சட்டை பட பாடல்களுக்கு மெட்டமைக்க வேண்டிய வேலை. 3 நாட்கள் வெளியூரில் முகாமிட்டிருந்தார் இளையராஜா. காக்கிச்சட்டை படத்துக்கான மெட்டு சேர்க்கும் பணியை அரை நாளில் துரிதமாக முடித்து விட்டார் இளையராஜா. அற்புதமான டியூன்கள் அமைந்ததில் சத்யா மூவிஸ் நிர்வாகத்திற்கும் டைரக்டருக்கும் திருப்தியானது. அன்றைக்கு பார்த்து இளையராஜாவுக்கு புத்தம்புது கற்பனைகள் பெருகி புரண்டன. இன்றைக்கு ஏன் இந்த ஆனந்தமே என்று சங்கீத சாம்ராஜ்யம் தன்னைத்தானே கேட்டுக்கொண்டது. தன்னுள் எழுந்து எழுந்து அடங்கிய 7 ஸ்வரங்களையும் வீணாக்க விரும்பவில்லை இளையராஜா. எல்லாவற்றையும் ஒரு மாலையாக கோர்த்தார். புதிதாக 6 புஷ்பங்கள் மலர்ந்திருந்தன.
இளையராஜாவின் புதிய வைரங்களை கேட்டபோது மகேந்திராவும் இயக்குனர் ராஜசேகரும் அசந்து போனார்கள். தங்களுக்கே அதை கொடுத்து விடுமாறு இருவரும் போட்டி போட்டனர். இளையராஜாவை அறிமுகப்படுத்தியவர் பஞ்சு அருணாச்சலம். அவர் கேட்டும் பணிவாக முடியாது என்று இளையராஜா. அவர் விதித்த ஒரே நிபந்தனை, இந்த 6 டியூன்களையும் யாருக்கும் தனித்தனியாக தரமாட்டேன், இந்த 6ம் ஒரே நதியில் சங்கமிக்க வேண்டும், அப்படியொரு கதையோடு வருபவர்களுக்கே கொடுப்பேன் என்றார். அதுவரையில் ஆச்சரியக்குறியாக இருந்த இளையராஜா கோலிவுட்டின் கேள்விக்குறியாக மாறினார். தன் ஜிப்பா பைக்குள் கோடம்பாக்கத்தை கொண்டு வந்து அடக்கிவிட முடியும் என்று தொழில் ஆளுமை இருந்தது. நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் அதை ரசித்து ரசித்து செய்யும்போது நீங்கள் அந்த பணியின் எஜமானன் ஆகிவிடுகிறீர்கள். உலகில் அநேக சாதனை சிகரங்களின் வாழ்க்கை கதைகள் கதையை வலியுறுத்துகின்றன. ஆர். சுந்தரராஜன் இளையராஜாவின் இசையில் தொடர்ந்து வெள்ளி விழா கொண்டாடிய பல குடும்ப சித்திரங்களை இயக்கிய அனுபவசாலி. அவரிடம் இளையராஜாவின் கட்டளையை பேச்சுவாக்கில் ஆதங்கத்தோடு தெரிவித்தார் பஞ்சு அருணாச்சலம். இளையராஜாவின் சவாலை ஏற்றார் ஆர். சுந்தரராஜன். 6 சங்கீத கற்பனைகளையும் தன் ஒரே படத்தில் அருமையாக அரங்கேற்ற எண்ணினார். வளரும் கலைஞர்களுக்காக வாசலை அகலத்திலிருந்து வைத்து காத்திருந்து காத்திருந்து ஏவிஎம் நிறுவனம் அங்கு சென்று கதை சொன்னார் ஆர். சுந்தரராஜன். உடனடியாக காசோலை கைமாறியது. சென்னையில் சொந்த மனை வாங்கி வீடு கட்டி குடியேறும் ஆசையில் இருந்தார் சுந்தரராஜன். ஏவிஎம் விதித்த ஒரே நிபந்தனையில் அழகிய இல்லக்கனவு மெல்லச் சரியும் போல தோன்றியது. தங்கள் படத்தில் சிவக்குமார் கதாநாயகன் என்றது ஏவிஎம். ஏற்கனவே ஆர். சுந்தரராஜன் இயக்கத்தில் நான் பாடும் பாடல் திரைப்படத்தில் நாயகனாக சிவக்குமார் நடித்திருந்ததால் அவரை மறுத்துவிட்டார். கருப்பு நிற கதாநாயகனாக உருவாக்கிய வேடம் விஜயகாந்த் நடித்தால் வித்தியாசமாக இருக்கும். அதுவரையில் ஆக்ஷன் ஹீரோவாக மட்டுமே அதிரடி காட்டியவர் விஜயகாந்த். அவரை நடிக்க வைக்க ஏவிஎம்மிடம் பேசினார் ஆர். சுந்தரராஜன். விஜயகாந்தை ஏற்றுக்கொள்ள மறுத்தது ஏவிஎம் நிறுவனம். தொடர்ந்து வைதேகி காத்திருந்தாள் மிகப்பெரிய ஒரு ஹிட்டானது. அனைத்து பாடல்களுமே சொர்க்க பூமியானது. இளையராஜா கூறிய அந்த 6 சொர்க்க பாடல்களும் அந்த காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி பாடல் முதல் அனைத்து பாடல்களும் மெகா ஹிட் சூப்பர் ஹிட் ஆனது. வைதேகி காத்திருந்தாள் ஆர். சுந்தரராஜனை வேறு கட்டத்துக்கு கொண்டு சென்றது. விஜயகாந்துக்கு ஒரு நல்ல இடத்தை வாங்கி தந்தது. நன்றி, வணக்கம்.